ஒரு சிறிய கிராமத்தில் தாயன்பு என்ற பெயரில் பூ வியாபாரம் செய்யும் வயதான பெண்மணி ஒருவர் வசித்து வந்தார். அவரிடம் செல்வமோ சொந்தமோ இல்லை. ஆனால் அவர் கிராமத்துச் சிறுவர்களின் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார். அவர் தினமும் தன்னுடைய லாபத்தில் ஒரு பகுதியை அந்த குழந்தைகளின் கல்விக்கும் உணவுகளுக்கும் செலவிட்டு வந்தார். மற்ற கிராம மக்கள் அவரை பார்த்து, ஏன் உனக்கென்று எதையும் சேர்த்து வைக்கவில்லை என்று கேட்டிடும் போதெல்லாம் அவர் சிரித்தபடி, குழந்தைகளின் முகத்தில் ஒளிரும் புன்னகையே எனக்கு போதுமானது என்பார். உனக்கும் கொஞ்சம் மிச்சம் வைத்துக்கொள் வயதான காலத்தில் என்று யாரேனும் சொன்னால் அதற்கும் அவசியமில்லை, அவர்களின் இதயத்தில் இருக்கும் அன்பும் திருப்தியுமே எனக்கான மிகப்பெரிய சொத்து என்று கூறுவார். அவர் மறைந்த போது கிராமமே அழுது தீர்த்தது. அவர் ஈட்டிய பணத்தை விட அவர் கொடுத்த அன்பே அவருடைய வாழ்க்கையின் உண்மையான அர்த்தமாக மாறியிருந்தது.